ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாண்டித்தூர் திண்டிவனம் டோல்கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம்.
நம்ம அங்கே ஒரு காளி கோயிலுக்கு அங்கே நம்ம இப்போ போக போகிறோம். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அங்கே பெரிய விநாயகர் சிலை போகிற வழியில் இருக்கு. அதை இப்போ நம்ம வணங்கிட்டு போக போகிறோம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாண்டித்தூர் திண்டிவனம் டோல்கேட் நின்று இருக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாண்டித்தூர் திண்டிவனம் டோல்கேட்டாண்டே இப்போ நம்ம நின்று இருக்கிறோம்.
அது பக்கத்துலேயே
பிரத்தியங்கர பிரத்தியங்கர காளியம்மன் கோவில் இருக்குது.
காளியம்மன் கோயில் இருக்கு. இப்போ நம்ம அதை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட போர்டு கூட இங்கே இருக்கு, பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அதை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட போர்டு கூட இங்கே இருக்கு, பார்த்துக்கோங்க. வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
மகிஷாசுரசம்ஹந்திரே சர்வவதே நிலயே ரமே சௌபாக்யதாயினி துப்யம் சாமுண்டாயே சுமங்கலம் சர்வமந்திராத்மிகே பராஜ்ஞே சர்வமந்திரஸ்வரூபிணி சர்வதந்திராத்மிகே துப்யம் சாமுண்டாயே சுமங்கலம். மார்க்கண்டேயத்தை மந்திரங்களை உபதேசம் வாங்கிக்கிறாங்க. அந்த இது ஒரு கதை. இந்த கதைக்குள்ள ஒரு கதை தான் மார்க்கண்டேயர் அவங்கள்ட்ட சொல்றார். முன்னொரு காலத்தில் மகா மாயா சக்தின்னு சொல்லுவாங்க மகா காளி சண்டிகைய. அந்த மகா காளி சண்டிகையின் அருளால யோக நிதிரையிலிருந்து இந்த பெருமாளை எழுப்புறாங்க. ரெண்டு பேரும், பிரம்மாவும் மகா காளியும் எழுப்புறாங்க. எழுப்பும் போது பெருமாள் யோக நிதிரையிலிருந்து எழுந்து பார்க்கிறார். இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பல பல நூறு வருடங்கள் போர் புரிந்து இந்த மதுவையும் கைடபனையும் யாரால பெருமாளால அழிக்க முடியல. கடைசியா பெருமாள் கேட்கிறாரு அவங்கள்ட்ட போய், அசுரர்கள்ட்ட, எனக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அவங்களும் நான் வரேன், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க, சொல்றாங்க. அவங்களை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எந்த இடத்தில் நீர் இல்லையோ தண்ணீர் இல்லையோ அந்த இடத்துல பெருசாய் இந்த மதுவையும் கைடபனையும் சம்ஹாரம் செய்கிறார். அவரோட தொடையை வச்சு தன்னுடைய சக்கராயுதத்தால அப்படிப்பட்ட அம்பிகை தான் மகாகாளி சண்டிகை.
இது பெருமாள் கோயில்.
இரண்டாவது அத்தியாயத்தில் 14 லோகங்களையும் அந்த அசுரனானவன் பாதாள லோகத்திலிருந்து வந்து எல்லாத்தையும் போட்டுறான். எல்லாருமே போய் அம்மா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் போய் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி தேவி மூணு பேரும் பாக்குறாங்க. பார்த்து இந்த மாதிரி வேண்டாங்க வேற கொடுக்குறாங்க. அவங்கதான் மகாலட்சுமி சண்டிகை. அவங்க கையில வந்து 18 கை இருக்கும். அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி. இந்த சண்டியாகத்தோட பிரதான தேவதை அவங்கதான். எல்லாரும் அவங்கவங்க ஆயுதத்தை கொடுக்குறாங்க. கையில பாத்தீங்கன்னா இப்ப 18 கையிலையும் சங்கு, சக்கரம், வில்லு, அம்பு, அனைத்து ஆயுதங்களும் இருக்கும். அனைத்து தேவர்களோட ஆயுதங்களும் இருக்கும். அவங்கதான் மகாலட்சுமி சண்டிகை. இந்த மூன்றாவது அத்தியாயம் பூர்ணாவதி இப்ப பார்த்து மூன்றாவது அத்தியாய கதையை அடுத்து தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். தற்பொழுது இந்த மூன்றாவது அத்தியாயம் புத்திர பிராப்தி பெற நோய்கள் தீர இந்த அம்மால வேண்டிக்கலாம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சங்கரி சண்டிகைக்கு இப்ப துர்கானா துக்கத்தை போக்குபவளுக்கு பேர் துர்கா பேர். அந்த வெற்றியை ஈர்த்து தரக்கூடியவள் தான் இந்த ஜெயதுர்கா. நான்காவது அத்தியாய தேவதையான ஜெயதுர்கா. நீங்க அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும்,
அனைத்திலும் வெற்றி. நீங்க என்ன நினைச்சு உட்கார்ந்து இருக்கீங்களோ அது எல்லாமே வெற்றி.
மூன்று சக்தியும் சேர்ந்து இருக்கு. அப்ப யாராலையும் ஜெயிக்க முடியாது இல்லையா? இந்த கடைசியா அவனால வேற வழி தெரியாம அவனோட ஸ்வயம் ரூபமான மகிஷாசுரன் முகத்தை எடுக்கிறான். அந்த இடத்துல அம்பாள் அவனோட ரூபத்தை பார்த்து அவனோட திரிசூலத்தால அம்பாளானவள் அந்த மகிஷாசுரனை வதம் செய்கிறார். அதுதான் மூன்றாவது அத்தியாயம், மகிஷாசுர வதா அப்படின்னு பேர். இந்த 7 மந்திரங்களையும் 13 பிரிக்கிறார். அதை கதையா வருதுன்னா மார்க்கண்டேயர் அவங்களுக்கு உபதேசமான செய்கிறார். விநாயகரும் இந்த சண்டிகா என்று சொல்லக்கூடிய சக்தி தெய்வங்களும் தான். இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கும், பிள்ளையார் கோயில் இருக்கும் இல்லையா? முச்சந்தில பிள்ளையார் இருக்கும், ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு பிள்ளையார் இருக்கும். அப்படி பிள்ளையார் கோயில் மட்டும் நம்ம பிள்ளையார மட்டும் கணக்கு எடுத்து பார்த்தோம்னா பிள்ளையார் கணக்கே இருக்காது இந்த தமிழ்நாட்டுல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் வீட்டாண்ட ஏதாவது கோயில் இருந்தால் அதை கமெண்டில் லிங்க் பண்ணுங்கள், நாங்கள் வந்து பார்க்குறோம். Bye friends.